ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் அயர்லாந்து அணிக்கும் இடையான போட்டியில் வந்து இந்திய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 சாதனையை வந்து rohit sharma ஒரே போட்டியில் வந்து அடித்து செம்மையாக வந்து அசத்திருக்காரு. 10 வருஷம் ஒரு காத்திருப்பு, அந்த காத்திருப்பும் வந்து இப்போ வந்து கை கூடாமல் போயிருச்சு அப்படின்னு டோட்டலாக வந்து சஞ்சு சாம்சன் வந்து கலங்கி போயிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீரை வந்து மும்பை அணி அவங்க பக்கம் இழுப்பதற்கு இப்போ வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வெளிவந்திருக்கு. முதல்ல வந்து ரோஹித் சர்மாவுடைய சாதனை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா அயர்லாந்து அணிக்கு எதிராக ஈஸியாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இதில் rohit sharma 37 பந்தில் 52 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. இதன் மூலமாக வந்து rohit sharma T20 போட்டிகளில் 4000 ரன்களை வந்து கடந்து இருக்காரு. அந்த வரிசையில் T20 போட்டியில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் வந்து பாபர் அசாமை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்த rohit sharma பிடிச்சிருக்காரு. 4026 ரன்கள் rohit sharma வந்து அடிச்சிருக்காரு. அதே மாதிரி T20 உலகக்கோப்பை தொடரில் மட்டும் 1000 ரன்களை வந்து rohit sharma வந்து கடந்திருக்காரு. இப்போ இந்த போட்டியில் 3 சிக்ஸர்களை வந்து rohit sharma வந்து அடிச்சிருப்பாரு. இதன் மூலமாக சர்வதேச cricket இல் ஒட்டுமொத்தமாக 600 சிக்ஸர்கள் அடித்த முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு பெரிய ரெக்கார்டை rohit sharma வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ICC தொடர்களில் 100 சிக்ஸர்களை அடித்த ஒரே இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனையும் rohit sharma வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி T20 போட்டிகளில் கம்மியான பந்தில் 4000 ரன்களை அடித்த வீரர் அப்படிங்கிற பெருமையும் ரோஹித்துக்கு வந்து போயிருக்கு. virat kohli மற்றும் பாபர் அசாம் இவங்க 4000 ரன்களை அடிப்பதற்கு எடுத்துக்கிட்ட பாலை விட rohit sharma ரொம்ப கம்மியான பந்துகள்லே இந்த சாதனையை வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் போட்டி, டெஸ்ட் போட்டி, T20 அப்படின்னு 3 விதமான ஃபார்மட்லையுமே தனித்தனியாக 4000 ரன்களை அடித்த ரெண்டாவது வீரர் அப்படிங்கிற பெருமையும் ரோஹித்துக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த சாதனையை வந்து இதற்கு முன்னாடி virat kohli மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தாரு. இப்போ rohit sharma இந்த ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி T20 போட்டிகளில் அதிக வெற்றிகளை வாங்கி கொடுத்த இந்திய கேப்டன் வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma 43 வெற்றிகளை வந்து வாங்கி கொடுத்து இன்னொரு ரெக்கார்டையும் பண்ணி தோனியை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பின்னுக்கு வந்து தள்ளியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாதனைகளை பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து செஞ்சிருக்காரு. இன்னொரு புறம் சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக வந்து உலகக்கோப்பை தொடரில் ஆடணும் அப்படின்னு போராடி இப்போ தான் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி இருக்கிறப்ப பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் ஆரம்பத்தில் ஓப்பனராக வந்து rohit sharma சஞ்சுவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை வந்து சஞ்சு பயன்படுத்தியிருந்தாருன்னா இந்நேரம் அவர் வந்து விக்கெட் கீப்பர் பேட்டராக இருந்திருக்கலாம். ஆனால் சஞ்சு சாம்சன் ஒரு புறம் சொதப்ப இன்னொரு புறம் வந்து ரிஷப் பண்ட் அந்த போட்டியில் அரசியல் வந்து அடிச்சிருப்பார். இதனால தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து சஞ்சு வீணடிச்சிட்டாரு. அதனால பிளேயிங் லெவல்ல இருந்து சஞ்சு சாம்சனை தூக்கிட்டு ரிஷப் பண்ட்டை வந்து விக்கெட் கீப்பர் பேட்டராக வந்து போட்டாங்க. இனிமே ரிஷப் பண்ட் வந்து இன்ஜரினால வெளில போனால் மட்டும்தான் சஞ்சு சாம்சனுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கேப்டனாக இருந்து 2 முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த முறை அவர் மென்டராக உள்ள வந்த பிறகு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி திரும்ப பார்த்தீங்கன்னா கோப்பையை வந்து வாங்கியிருக்காங்க. ஜென்ரலாகவே மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து என்னவா இருக்கும்னா ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸாக அவங்க அணியில் வந்து வச்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில் கம்பீரை பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கோச்சாக வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து கம்பீர் கிட்ட வந்து இப்போ வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களா மும்பை இந்தியன்ஸ். ஆல்ரெடியே இந்தியன் டீமுக்கு கோச்சாக வந்து கம்பீர் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்திருக்காங்க. நன்றி.